சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நலமுடன் வீடு திரும்பியிருக்கிறார். ரசிகர்களுக்கு இது ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தி அமைஞ்சிருக்கு. ஆஹ் வேட்டையன் படம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அந்த ஒரு வைப்ஸ்ல அத்தனை ரசிகர்கள் இருந்தாங்க. அதற்கெல்லாம் வந்து ஒரு திருஷ்டி பரிகாரம் மாதிரி கடந்த முப்பதாம் தேதி இரவு வந்து திடீர்னு தலைவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரு. ஆஹ் அங்க வந்து டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்ததுல அவருக்கு வந்து ஆஹ் இதயத்திலேருந்து வயிற்று வடி வயிற்று பகுதிக்கு போற அந்த ரத்த நாளத்துல ஒரு வீக்கம் இருந்ததை கண்டுபிடிச்சு உடனே அறுவை சிகிச்சையே இல்லாம லேட்டஸ்ட் டெக்னாலஜி மூலியமா அந்த ஸ்டண்ட் ஒன்று போட்டு அவரை லைஃபை சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு மூணு நாள் அங்க மருத்துவமனையில தங்கி ஓய்வெடுத்த சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் இன்று காலை நலமுடன் வீடு திரும்பியிருக்காரு. அவர்கிட்ட வந்து அத்தனை பேரும் பேசியிருக்காங்க. பிரதமர் வந்து நேரில் ஃபோன் பண்ணி லதா Rajinikanth கிட்ட நலம் விசாரிச்சிருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் நலம் விசாரிச்சிருக்காங்க. அப்புறம் இண்டஸ்ட்ரியில இருக்க எக்கச்சக்க பேர் ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. அப்புறம் நம்ம வைரமுத்து கூட நேற்று ஃபோன் பண்ணி பேசிட்டு அவருக்கு ஒரு ஒரு கவிதை மாதிரியே போட்டிருக்காரு. ஆஹ் அப்புறம் வந்து நம்ம சொக்கலிங்கம் அவர் பிரபல இருதய சிகிச்சை நிபுணர், ஒரு ஐம்பது ஆண்டு கால நட்போட இருக்கிறவர் ரஜினியோட. அவர் நேர்ல போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு ரஜினியோட பேசியிருந்து அவரு ஒரு அப்டேட் கொடுத்தாரு. அது உண்மையிலேயே தலைவரோட ரசிகர்களுக்கு பெரிய எனர்ஜியா இருந்தது. என்னன்னாக்க இந்த சிகிச்சைக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவா இருப்பாரு, இன்னும் வந்து பழையதோட இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாவே பண்ணுவாரு, அந்த அளவுக்கு அவரோட ஹெல்த் கண்டிஷன் அவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் அவரோட அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எழுபத்தி நாலு வயதுலையும் இன்னைக்கு ஒரு இளைஞனை போல துருதுருன்னு நடிச்சிட்டு இருக்காரு. அவர் நடக்கிறதே பார்க்கணுமே, எழுபத்தி நாலு வயசு ஆள் நடக்கிற மாதிரியே இருக்காது. ஒரு இருபத்தோரு பைசு பையன் எப்படி ஓடுவான் அந்த மாதிரி ஓடுவார் ஏர்போர்ட்லாம். அவ்வளவு எனர்ஜியா இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் Rajinikanth இப்போ ஒரு ஒரு நாலு நாள் ரெஸ்ட்ல இருக்க போறாரு. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல டாக்டரோட அட்வைஸோட கூலி படம் ஷூட்டிங்ல மீண்டும் இணைஞ்சுக்குவாரு. ஸோ அதனால தலைவர் ரசிகர்கள் கவலையப்பட வேண்டாம். அவர் சொன்ன மாதிரி அடுத்த மூணு படத்தை கண்டிப்பா நடிச்சு கொடுப்பாரு. அந்த அளவுக்கு ஃபுல் எனர்ஜியோட இப்ப வெளில வந்திருக்காரு. அப்புறம் வேட்டையனுடைய ஃபீவர் திருப்பி ஆரம்பிச்சாச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நாள் தான் இருக்கு வேட்டையன் படத்திற்கு. ஸோ ப்ரீ புக்கிங்ல வந்து பெரிய சாதனை பண்ணியிருக்கு. ஏற்கனவே ரிலீஸ் ஆன அந்த ட்ரைலர் வந்து மாஸ், அதாவது வெறித்தனமான ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினியை பார்க்க முடியும். அடங்காத ஒரு போலீஸ் ஆபீசர். அந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன அந்த ட்ரெய்லரை பார்க்குறப்பே தெரியுது அந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு. ஸோ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி முழு படத்துக்கு இந்த ஒரு ட்ரெய்லர் போதுங்கிற மாதிரி அவ்வளவு அழகாக கட் பண்ணி கொடுத்துருக்காரு ஞானவேல். இந்த சின்ன ட்ரெய்லரை பார்க்குறப்பவே எவ்வளோ கிரிப்பிங்காக இருக்கு படம்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அந்த அளவுக்கு எடிட்டர் பிலோமின் ராஜா ஆகட்டும், மியூசிக் டைரக்டர் அனிருத் ஆகட்டும், கேமராமேன் கதிர் ஆகட்டும், எல்லாருமே ஒரு கூட்டு முயற்சியா சூப்பராக பண்ணியிருக்காங்க. AmitabhBachchan வந்து ஜர்ஜா கலக்கியிருக்காரு. அப்புறம் அவங்க போலீஸ் டீம்ல இருக்கக்கூடிய ரித்திகா சிங் ஆகட்டும், மற்ற RanaDaggubati ஆகட்டும், பகத் பாசில் ஆகட்டும், இப்படி எல்லாருமே ஒவ்வொருத்தரும் அந்தந்த கேரக்டருக்கு கச்சிதமாக பொருந்திருக்காங்க. எப்படி ஜெயிலரில் வந்து ஒரு பேன் இண்டியா லெவலில் கலக்குச்சோ படம், அதனால இதுவும் ஒரு பேன் இண்டியா லெவலில் பெரிய லெவலில் கலக்க போகுது, பெரிய லெவலில் வசூலை வாரி குவிக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிநாடுகளில் வந்து வேட்டையன் படத்துக்கு அவ்வளோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்காங்களாம். அதனால வந்து இது வரைக்குமே தமிழ் படம் ரிலீஸ் ஆகாத சவுத் கொரியால முதல் முறையா ரஜினியோட வேட்டையன் படம் அங்க ரிலீஸ் ஆக போகுது. சவுத் கொரியா மக்கள் அவ்வளவு ஒரு ஆர்வத்தோட அந்த படத்தை ரிசீவ் பண்ணிக்க காத்திருக்காங்க. ஸோ வேட்டையன் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆறாம் தேதி அன்னைக்கு வேட்டையன் படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் சன் டிவியில் வரப்போகுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டுக்கு வந்துட்டார் தலைவர். வீட்டில் உட்காந்து ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனை அவரும் பார்த்து நம்ம கூட ரசிக்க போறாரு. பத்தாம் தேதி அன்னைக்கு படத்துக்கு வந்து பார்க்க முடியாது, ஏன்னா இப்போதான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் ஓய்வு தேவைப்படும். அதனால வீட்டில் இருந்தே பார்ப்பார் தலைவர். வேட்டையனுடைய வேட்டை தொடங்கிடுச்சு. ஸோ பெரிய லெவலில் ஒரு வேட்டையாடி பெரிய லெவலில் வசூல் வேட்டையாடி திரும்பும் அப்படின்னு நம்பலாம். நன்றி.